ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட தோட்டத்தில் குட்டியாக காய் விட்டுருக்கு. அதை உங்கள்கிட்ட சொல்லிடலான்னு தோணுச்சு. வெண்டைக்காயெலாம் குட்டி குட்டியாக அழகாக இப்போதே வந்திருக்காங்க. கரெக்டாக நம்ம தோட்டம் வச்சு ஒரு கரெக்டாக ஒரு மாதந்தே ஆகுது. ஆனால் இந்த வெயிலில் நிறைய செடி வந்து செத்து போச்சு. இவங்க வந்து பட்டர் பீன்ஸு ஒரு ரெண்டு செடிதான் மிச்சம் இருக்குது. வெயில் என்னதே நம்ம தண்ணி விட்டாலும் செடியெல்லாம் ஓரளவு தாங்கவே மாட்டேது. கோஸ் செடியில் அவ்வளோ செடியில் இந்த 3 செடி மட்டும்தான் தப்பிச்சிருக்காங்க. அப்புறம் ரோஸ் செடி இப்போ புதுசாக வாங்கியிருக்கோம்ல, அந்த ரோஸ் செடியெல்லாம் புதுசாக இப்போ தான் தளவு பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா வெண்டைக்காய் செடியிலையுமே இப்போதே பூவும் பிஞ்சும் இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் நான் பிரித்து பிரித்து வைக்கல பயந்துக்கிட்டே இருந்தேன், வருவாங்களா இல்லையான்னு. அதே மாதிரி இந்த மல்லிகைப்பூ செடியிலையுமே பாருங்கள், ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் பூ பறித்து போட்டிருப்பேன். இப்போயுமே அந்த காம்புகளோடையே வந்து நம்ம கிள்ளிட்டோம் அப்படின்னா மறுபடியுமே பூக்க ஆரம்பிக்குது பாருங்கள். கொஞ்ச நாள் நான் பராமரிக்காமல் விட்டனால பூக்கள் வரல. ஆனால் இப்போ மெனக்கிட்டு செய்கிறனால அந்த பூக்கள்லாம் வந்து டெய்லியுமே எனக்கு ஒரு 100 பூ கொடுத்துட்றாங்க. எனக்கு சுவாமிக்கு வைக்கிறதுக்கும் சரி, கொஞ்சம் தலைக்கும் வச்சுக்கிருவேன். அரும்புகளும் நிறைய விட்டுருக்கு பாருங்கள். கரெக்டாக ஒரு மாதம் அப்படியே அந்த காம்போடையே நம்ம கிள்ளிட்டோம் அப்படின்னா மறுபடியுமே பூக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி பதியமும் போட்ட செடி எல்லாமே ஓரளவு தழைஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. அவரை செடியும் வந்துருச்சு. இது வந்து குருவித்தலை பாவக்காய். அதுக்கு இன்னி வந்து அலாக்கு அடித்து வைக்கணும். நல்லாவே கொடி ஓட ஆரம்பிச்சிருச்சு. மல்லிகைப்பூ எடுக்கையில் அந்த காம்போட காம்போட தலையை கிள்ளிருங்க. கிள்ளுனா அடுத்து வந்து தளவு பிடிக்கையில் பூக்கள் நிறையவே வரும். பாவக்காயுமே ஃபஸ்ட்டு காய் உழுக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப குட்டியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வெயிலில் இவ்வளோ செடியுமே காப்பாற்றுறதே பெரிய வேலையாக இருக்குது. இந்த மல்லிகைப்பூ செடி வந்து பதியம் போட்டிருந்தேன். இப்போதே வந்து தளவு பிடிக்க ஆரம்பிக்குது. நிறைய பக்கம் சிம்பு விட்டுருக்குது. ஆனால் இந்த வெயில்னால இந்த செடிக்கு மரவில் நிழலாக வச்சுருக்கேன், இல்லைன்னா கிடைக்காது. இந்த மாதிரி பூ எடுத்தால் எடுத்துருங்க, அப்போ தான் அடுத்தடுத்து தலையும்.